பரிசுத்த வேதாகமத்தில் ரோமர் 8:14 இப்படியாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சில ஆண்டுகளுக்கு முன் சிறுவன் ஒருவனை காடுகளிலிருந்து பிடித்து கொண்டு வந்தார்கள். அவன் 2 வயதுடையவனாயிருக்கும்போது ஓநாய்கள் அவனை தூக்கி கொண்டு போய் வளர்த்திருக்கிறது. 2 வயது முதல் 16 வயது வரை அத்தனை ஆண்டுகளும் அவன் ஓநாய்களோடு சஞ்சரித்து ஓநாய் போன்ற சத்தமிட்டு ஓநாய் போன்றே நடந்தான். அவனால் எழுந்து நம்மை போன்று நடக்க முடியாமல் மூட்டு எலும்புகள் கடினமாகி இருந்தது. பச்சையான இறைச்சியை சாப்பிட்டு கொண்டிருந்தான். அவன் பிடிபட்டு காடுகளிலிருந்து பட்டணத்திற்கு கொண்டு வந்தபோது அவனை மனிதனாக மாற்றுவதற்கு செய்த முயற்சிகள் கொஞ்சமல்ல. மிருக சுபாவங்கள் அவ்வப்போது தலை தூக்கி கொண்டிருந்தது. அதுபோல்தான் மனிதர்களும் பாவத்தில் கர்ப்பம் தரித்து அதிலே வளர்கிறான். பாவத்தில் விழுந்த மனிதரை தெய்வீக சுபாவத்தில் மாற்றி கொண்டு வருவது எளிதல்ல. திடீரென்று அவனுக்குள் இருக்கும் மிருக குணங்களாகிய கோபம், மிருக இச்சைகள் வெளியாகுகிறது. ஆனாலும் ஆவியானவர் நமக்கு ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் நம்மை ஒவ்வொரு நிமிடமும் தெய்வீக குணங்களில் மறுரூபப்படுத்திக் கொண்டே வருகிறார். ரோமர் 8:11 இப்படியாக குறிப்பிடுகிறது. அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்று நாமும் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறவர்களாய் மாறுவோம். நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். இப்போது ஜெபிப்போம். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய கிருபையை இந்த நாளில் வாஞ்சிக்கிறோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். உம்முடைய தயவு எங்களை தாங்கட்டும். ஆவியானவரே, உம்மை உயர்த்துகிறோம். பிதாவே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம்.
இன்றைய நாளில் நாங்கள் செய்யப்போகிற எல்லா காரியத்திலும் உம்முடைய தயவு இருப்பதாக. எங்கள் இருதயத்தில் ஒரு சமாதானம் ஆளுகை செய்யட்டும். யோவான் 14:27 சொல்லியிருக்கிற பிரகாரமாக, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. ஆம் ஆண்டவரே, இந்த வசனம் கூறுகிற பிரகாரமாகவே எங்கள் வாழ்க்கையில் உம் சமாதானம் கிரியை செய்யட்டும். எல்லா பயங்களையும் எடுத்து போடுவீராக, கலக்கங்களை மாற்றுவீராக. தெளிவாய் எல்லா காரியத்திலும் முடிவெடுக்க கிருபை செய்வீராக. எஸ்தருக்கு ராஜாவின் கண்களில் தயை கிடைத்தது போல மனிதர்கள் கண்களில் தயை கிடைக்கட்டும். எல்லா சத்துருவின் கிரியைகளை லூக்கா 10:19 வைத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கட்டுகிறோம். எங்களுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகட்டும். சங்கீதம் 91 வைத்து ஜெபிக்கிறோம். நாங்கள் போகும்போதும் வரும்பொழுதும் பாதுகாத்துக் கொள்வீராக. எங்கள் கால்கள் இடராதபடிக்கு உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவீராக. வாதை எங்கள் கூடாரத்தை அணுகாமல் பாதுகாத்துக் கொள்வீராக. இன்றைய தினத்தில் நாங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்கட்டும். ஆசீர்வதிப்பீராக. நீர் மகிமைப்படுவீராக. எங்களை தாழ்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.